Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு எப்பவும் போல் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பசங்க டியூஷன் கிளம்பியிருக்காங்க. நான் குளிச்சுட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிக்க போகிறேன். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பட்டாணி குழம்பு வச்சுருக்கேன். வந்து எப்படி தோல் எடுத்து குழம்பு செய்கிறேன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்பாவுக்கு வந்து பல் வந்து கொஞ்சம் வயசாகிடுச்சு, பல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை. அதனால் வந்து பட்டாணி தோலெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா வந்து தோல் வந்து பல்லில் மாட்டிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ தோல் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ப்ரெஷர் குக்கரில் வைக்கும்போது அது வந்து மேலே அந்த தோலெல்லாம் வந்துடும். ஒரு 2 விசில் வச்சு அப்படியே வந்து ப்ரெஷர் இறங்கின அப்புறமா எடுத்தால் இந்த மாதிரி மேலே இருக்க அந்த தோலெல்லாம் ஃபுல்லாக இப்படி வந்துடும். உள்ளுக்குள்ளே வந்து சூப்பராக சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் நாத்தனார் பையன் வந்து கஞ்சி சாப்பிட போகிறான், அவனுக்கு உருளைக்கிழங்கு சைடிஷ் செய்யணும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சுருந்தேன். வேக வைக்கும்போது உருளைக்கிழங்கோடு சேர்ந்து பட்டாணியும் வந்துருச்சு. ரெண்டும் வந்து ஈக்குவலாக வந்துரு. இப்போ எடுத்து தனியாக வச்சுட்டு இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் சில்லுனான அப்புறமா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறுமனே குழம்பு தான் இது, ரொம்ப அதிக வேலை இல்லை. ஜஸ்ட்டு வந்து மசாலா மட்டும் ஆட் பண்ணி செய்ய வேண்டியதான். வெங்காயம் பூண்டெல்லாம் கிடையாது.
ତୋତେ ମନା କଲି ଜମା ଯିବୁନୁ ବାଣ ଆଣିବାକୁ।
அதுக்கப்புறம்
କ'ଣ ପାଇଁ ବାଣ ଆଣିବାକୁ ଯାଇଥିଲୁ? ଆଁ, ବାହାରକୁ ଆ, ବାହାରକୁ ଆ।
ନା।
ଏମିତି ବାଡ଼େଇବି ନେ ଦେଖିବୁ, ସବୁ ଦୀପାବଳି ଏକାଥରକ ଏଇନା ଛଡ଼େଇଦେବି।
ଯା।
ଆରେ ବାହାରକୁ ବାହାରକୁ ଆ। ଆଇଲୁ, ଆସେ, ଆସିଲୁ।
ତୁ ଯା।
ତୁ ବାହାରକୁ ଆସିବୁ ନା ଏଇନା ଦେଖିବୁ ମୁଁ ବିଚାରକୁ ଯିବି।
ତୁ ବାହାରକୁ ଯା।
ତୋତେ କିଏ କହିଲା ବାଣ ଆଣିବାକୁ?
ମୁଁ ଆଣି ନଥିଲି।
ଆଉ ଫୁଟଉଥିଲୁ କେମିତି?
ସେ ବାଣ ହଗୁରା ବାଣ। ହଗିବ ଖାଲି।
କୋଉ ବାଣ ଆଣିଥିଲୁ?
ହଗୁରା ବାଣ।
ଆସେ ବାହାରକୁ ଆ।
ତୁ ଯା।
ବାଡ଼େଇବିନି, ଆ।
ନା, ତୁ ଯା।
டியூஷன்லேருந்து வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா பட்டாசு டம்மு டிம்முன்னு வெடிச்சிக்கிட்டு இருக்கான். என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் தான் வெடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதான் சரி வெளியில் போயிட்டு நான் பார்க்கல, நான் வரேன்னு சொல்லி என்னை பார்த்துட்டு உடனே வந்து கட்டில் கீழே ஒளிஞ்சிக்கிட்டான். அதனால் வெளியே வா வெளியே வான்னா வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பட்டாசு வெடிச்சேன்னு கேட்டால் அப்புறமா தான் கூப்பிட்டு போய் என்னையே காமிச்சான் வெளியில் சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து பாப்கார்ன் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தேன். எங்கள் நாத்தனார் பசங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து சாதம் மட்டும் செஞ்சு பசங்க வந்து தயிர் போட்டு சாப்பிட்றேன்னாங்க. அதுக்கு வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சுருந்தேன். அதோட கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சதுனால அதை ரெண்டுத்தையும் போட்டு இந்த மாதிரி பச்சை மிளகா, உப்பு, அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய்லாம் போட்டு பிசைஞ்சு இதை வந்து சைட் டிஷ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து தயிர் சாதம் மாதிரி கொடுத்தேன். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு நான் வந்து வெறும் கஞ்சி மட்டும் குடிச்சிக்கிட்டேன். எனக்கு என்னமோ கொஞ்சம் கஞ்சி குடிக்கணும் போல் இருந்தது. அதனால் பச்சரிசி சாதம் செஞ்சு அதை வந்து கஞ்சியாக குடிச்சிக்கிட்டேன். மோஸ்ட்லி வந்து புழுங்கல் அரிசி கஞ்சி, பச்சரிசி கஞ்சியெல்லாம் சூப்பராக இருக்கும். எனக்கு கஞ்சி சாதம்னா நிறைய டைம் வந்து அது ஒடிசாக்கு வந்த அப்புறமா கொஞ்சம் பழகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்சுட்டு எங்கள் நாத்தனாருக்கு வந்து கொஞ்சம் ஊருக்கு போகிறாங்க இல்லையா, அதனால் அதிரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆக்சுவலி நம்ம சேனலில் நான் நிறைய தடவை இந்த அதிரசம் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதனால் வந்து நான் இங்கே ஃபுல்லாக காமிக்க போகிறதில்ல, ஜஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு மட்டும் சொல்கிறேன். வீடியோ வந்து காமிக்கிறேன், ஆனால் ஜஸ்ட் வந்து சொல்கிறேன் எப்படி யூஸ் பண்ணணும்னு. நீங்கள் வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து 1 கிலோ கோதுமையும் ஒரு அரை கிலோ ரவையும் வாங்கிட்டு வந்திருந்தது. அதில் பாதி பாதி சேர்த்துருக்கேன். அப்போ அரை கிலோ கோதுமை மாவுக்கு 1/4 கிலோ வந்து ரவை. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா ஒரே இடத்துல ரவையோ ஒரே இடத்துல கோதுமை மாவோ இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா ஒரு எந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அந்த மாவெல்லாம் எடுத்துருக்கோமோ அதில் முக்கால் அளவு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம வந்து மாவு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 1 + ஒரு அரை அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கணும். ரவை வந்து நல்லா பெரிய பெரிய ரவையாக இருந்தால், குட்டி குட்டி ரவையாக இருந்தால் 1 1/4 அளவு சேர்த்தா போதும். இது வந்து அளவு. தண்ணியை ஊற்றி நல்லா சூடான உடனே இதில் வந்து பண்ணை மதுரி போடணும். பண்ணை மதுரின்னா ஒடியாவில் வந்து சோம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் நாத்தனார் வந்து இதில் கொஞ்சம் உப்பு போட்டு வெல்லம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு ஆரம்பித்த உடனே இப்படி பிடிச்சிக்கிட்டு நான் வந்து இதை போட்டுகிட்டே இருந்தேன், அவங்க கலக்கிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து நான் செய்யும்போது இதை ரெசிபியெல்லாம் சென்னையில் இருக்கும்போது செஞ்சுருந்தேன். ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம சேனலில் பாப்புலர் வியூஸில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பெஸ்ட் வியூஸில் வந்து இருக்கும். எண்ணெய் இல்லாமல், அதாவது பாகு பதம் பார்க்காம அதிரசம் அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நான் வந்து தனியாக தான் செஞ்சேன். எனக்கு வந்து அப்போ பழகிருச்சு. இப்போவுமே வந்து எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்து அக்கா வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. வேண்டான்னு சொன்னால் மனசு கஷ்டப்படுவாங்க. அதனால் வாங்கக்கா 2 பேரும் ஒன்றா சேர்ந்தே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு நானும் அவங்களும் செஞ்சோம். செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா கெட்டியாகி அந்த மாவு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு அதை வந்து எடுத்து வச்சு இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பிசையணும். இப்படி கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டு எண்ணெய் தொட்டு இதை வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து கொண்டு வந்துடணும். மாவு வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா போதும். நம்ம அதிரச மாவு எப்படி செய்வோம் அந்த மாதிரி தாங்க. ஜஸ்ட்டு லைட்டாக அதை உள்ளுக்குள்ளே போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதை அப்படியே சின்ன சின்னதாக எடுத்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா மிக்ஸ் பண்ண மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி நமக்கு அப்படியே வந்து உதிரி உதிரியாக இருக்க மாதிரி இருக்குது இல்லையா, அதை கையில் வச்சு நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சு நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி இதை தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். பேசிக்கிட்டே கொஞ்ச நேரம் ரெடி பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். மீடியம் ஃப்ளேமாக இருக்கணும் நம்ம தேய்க்கிறது. ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வீடியோ பண்ணுறதுக்காக காமிக்கிறதுக்கு ஒரு பீஸ் மட்டும் இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஒன்று ஒன்றா பொறுமையாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி எல்லா மாவையும் எடுத்து வச்ச அப்புறமா நான் வந்து எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அக்கா வந்து இந்த பக்கம் பிசைஞ்சு அதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு தேய்ச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வந்து இப்போ நைட்டு வந்து கிளம்பிடுவாங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே. ஆனால் இருட்டாயிடும் எப்படியும். அவங்க எப்போ வந்தாலும் அப்படி தான் டைமு. போகிறதுக்கும் கண்டிப்பாக நைட் ஆகிடும். அதான் சொல்லுவாங்க, எப்போவுமே பகலில் அனுப்பாதீங்க, எப்போ பார்த்தாலும் நைட்லேயே அனுப்புங்க, எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியாரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து இது சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. அவங்க வந்து மீதியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே லேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலி நான் வந்து கடைக்கெல்லாம் போக முடியாது, அதனால் காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் வந்து எல்லாரையும் அனுப்பி வந்து வாங்கிட்டு வர சொல்லி வச்சுட்டேன். ஆக்சுவலி என்னென்ன கொடுத்தேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு, பொட்டலோ, அதாவது பருவல், அதுக்கப்புறம் காய்கறி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இப்போ இந்த சீசனில் என்னென்ன காயெல்லாம் நல்லாயிருக்கோ அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவல் ஒரு 3-4 கிலோ, பிஸ்கட்டு, மிக்சரு, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், சோப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வந்து வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு, அப்புறம் சாரீஸ் வந்து எப்போவுமே புதுசாக வந்து கொடுப்பேன். இந்த தடவை வந்து நான் அவங்க திடீர்னு வந்தாங்க ஒரு வேலையாக, அதனால் வந்து எதுவும் வாங்கலை. அது வந்து இப்போ அப்படியே ஒரு கணக்கில் வச்சுருப்பாங்க, அப்புறமா வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சில டைமில் வந்து வாங்கிப்பாங்க. அப்போ வந்து நான் இப்போ வந்து சென்னை போயிட்டு வந்ததுனால வரும்போது தான் ஒரு பட்டு சேரீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். அதனால் வந்து இப்போ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, இப்போ தான் நான் வாங்கி கொடுத்தேன், வேண்டாம் அப்படின்னாங்க. தம்பி வரும்போது வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹஸ்பண்ட் வரும்போது அவங்களுக்கு சேரீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். சரின்னு சொல்லிட்டேன் நானும். அவ வரும்போது இவரும் அம்மா வருவாங்க, அதனால் அம்மா வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் தான் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஆக்சுவலி அவல், சோப்பு வந்து இங்கே என்னென்ன சோப்பு இருக்கோ அந்த மாதிரி சோப்பு, எண்ணெய், மிக்சர் இதெல்லாம் வந்து வச்சுருந்தேன். இன்னும் காய்கறி எல்லாம் அந்த பக்கம் டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் அதாவது ஒரு பேக்கில், பெரிய பேக்கில் ரெடி பண்ணி அந்த பக்கம் வீட்டில் வச்சுருக்காங்க. ஏன்னா கடை வந்து அங்கே பக்கத்தில் தான் இருக்கிறதுனால அங்கேருந்து வாங்கி அப்படியே வச்சுருந்தாங்க. சரி, நான் வந்து இங்கே வந்து இந்த ஸ்வீட்ஸ்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணிடுறேன், அவலெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து அங்கேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேங்க. நடுவுலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போய் சாயங்காலம் ஆகிடுச்சு. வீடெல்லாம் பெருக்கி விளக்கேற்றிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்பா அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுத்துட்டு பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். இந்த பக்கம் அக்காவுக்கு இந்த பேக் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் வடை மாதிரி செஞ்சு இதையும் கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஒரு சில டைமில் மல்புவா ஸ்வீட் வந்து செஞ்சு கொடுத்துருப்பேன். ஒரு சில டைமில் பூரி, அதுக்கப்புறம் சீமியா அந்த மாதிரி கொடுப்பேன். எப்போ வந்தாலும் ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்குறது. அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. பரவாயில்ல, அம்மா வீட்டிலேருந்து வரும்போது சாப்பிடலாம் கொண்டு வந்திருக்காங்கன்னா அவங்க வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க. அது ஒரு பெருமையாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் வந்து மனசு சந்தோஷப்படுவாங்க. வீட்டில் இருக்க பொண்ணுங்க சந்தோஷப்பட்டால் நமக்கும் சந்தோஷம் தானே. அதனால் வந்து நானும் எப்போவுமே அவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது வழக்கம், செஞ்சு கொடுக்குறதும் வழக்கம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எல்லாம் செஞ்சுட்டு பசங்களுக்கு அப்பாக்கெல்லாம் சாப்பிட கொடுத்துக்கிட்டே அப்படியே பேக் பண்ணிட்டேன். அக்காவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கக்கரா வச்சுருந்தேன். கக்கரா ஸ்வீட்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து வச்சுருக்கிறது. இவ்வளோ தான் வந்து ஆச்சு. எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்துக்கிட்டே இருந்தேன். நாத்தனாரோட பையன் வந்தான், அவனுக்கு ஒரு 5-6 கொடுத்தா சாப்பிட்டுட்டான். பசங்க ஆளுக்கு 1 2 3 அந்த மாதிரி சாப்பிட்டாங்க. அப்பாவுக்கு வந்து இது பிடிக்கும் ரொம்ப, அதனால் அப்பாவுக்கும் கொடுத்தேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தேன். இவ்வளோ தான் இருந்தது. சரி, இதையே வந்து அக்காவுக்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்.
இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து அந்த பக்கம் வீட்டுக்கு கொடுத்துட்டேன். ஆல்ரெடி இது இப்போ இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் போல் இருந்தது. அக்காவுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து அக்கா, அவங்க வீட்டுக்காரு, அவங்க 2 பசங்க தான். அவங்க வீட்டில் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க மாமியார் மாமனார் இல்லை.
எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இது மாதிரி ஆற வச்சா அவங்க வீட்டுக்கு போன அப்புறமாவும் இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா பேக் பண்ணி கொடுத்தா அவங்க ஒரு 4 நாள் 5 நாள் வச்சு சாப்பிட்லாம். அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஃபுல்லாக சுடு சுடு தண்ணி வச்சுருக்கேன். இதில் இன்னமும் இருக்குது. வீட்டில் வந்து பசங்களுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் சாப்பிட. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிட்டா பசங்க அப்புறமா கேட்பாங்க, அப்பா கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். அந்த பக்கம் வீட்டுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். அதனால் வந்து இதை செஞ்சுட்டேன். இப்போ கிளம்பிடுவாங்க. ஆக்சுவலி ரொம்ப லேட்டாச்சு. ஓகே, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பஃப்னு இப்படி பூரி மாதிரி வரணும். அப்போ தான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸில் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இப்போ ஃபுல்லாக பண்ணலை. இருக்கட்டும், அப்படியே 3 பாத்திரத்தில் பிரித்து வச்சுட்டேன். அதில் வந்து சில்லுன்னு ஆன அப்புறமா அவங்களுக்கு இந்த டப்பா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் போட்டு கொடுத்துருவேன். சாக்லேட் டப்பா தான், அதனால் பரவாயில்ல. ஆறுன அப்புறமா கொடுத்துடலாம். ஓகே.
அக்காவோட மாமியார் மாமனார் வந்து இறந்துட்டாங்க. ஆனால் அவங்களோட ஓரக்குத்தியெல்லாம் இருக்காங்க. நல்லா ஓரக்குத்திங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்றதே கரெக்டாக இருக்கும். அக்கா ரெடியாகி வந்துட்டாங்க. நான் காலில் விழுந்துட்டு காசு வந்து பாப்பா கிட்ட கொஞ்சம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து இங்கே பையன் வந்து காலில் விழுந்தான். அவனை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவனுக்கு கொஞ்சம் சில்லறை காசு ஏதாவது கொடுத்தாங்க. இந்த பேக் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெளியே இன்னொரு பேக் இருக்குது.
ଆଣିସାରିକି।
இந்த புடவை வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க. எங்கள் பொண்ணு வீட்டு ஓரக்குத்தி அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ଆଉ ଗୋଟେ ଶାଢ଼ୀ ଆଣିଥିଲା
அக்காவுக்கு வந்து இந்த சேரீ கொடுத்தாங்க. எப்பவுமே வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க பையன், இது அவங்க பொண்ணு. அப்புறம் அப்பா கிட்டே போய் காலில் விழுறதுக்காக போனாங்க. தலையில் துணி வச்சுட்டு தான் காலில் விழுவாங்க. நான் சொல்லியிருந்தேன், மாமியார் வீட்டில் வந்தால் தலையில் துணி வைப்பாங்க, அம்மா வீட்டில் வைக்க மாட்டாங்க. நான் காலில் விழும்போது சாமி கும்பிடும்போதும் தலையில் துணி வைப்பாங்கன்னு. இப்போ அதே மாதிரி தான் காலில் விழுந்துறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அப்பா ஏதாவது காசு கொடு, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
கொடுத்த அப்புறம் இவ்வளோ தாங்க இருக்குது. இதில் பசங்களுக்கு 2 2 2, பசங்களுக்கு 3 3, நான் 3. நல்லா இருக்குது. பரவாயில்ல, எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லது தானே, ஷேர் பண்ணி.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 7 மணிக்கு மேலேயே ஆகிடுச்சு. டீ போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கொண்டக்கடலை வேக வச்சுருந்தேன். அதை மதியம் பார்த்துருப்பீங்க. அதையும் சாப்பிட்டுக்கிட்டு பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீ கொடுத்தேன். அவங்களை குடிக்கணும்னு கேட்டாங்கனால 2 பேருக்கு கொடுத்தேன். கொண்டக்கடலை கொஞ்சம் சாப்பிட சொன்னால் வேண்டான்னுட்டாங்க. வெறும் அதிரசம் மட்டுமே சாப்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ராயிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ட்ராயிங்னா பெரியவன் இப்படி எழுதி கொடுத்துட்டு வெக்கமாக இருக்குன்னு அந்த பக்கம் உட்காந்துட்டா. இது யாருன்னா மம்மாவா, நான் தானாமா, தலை மட்டும் பெருசு அப்படின்னு சொல்லி வரைஞ்சி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி சரி நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படித்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நைட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டால்மா கொஞ்சம் செஞ்சேங்க. சாதம் டால்மா அது மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டோம், வேறு எதுவும் செய்யலை.
ଭଲ ଲାଗୁଛି।
ବଢ଼ିଆ ହେଇଛି।
சாதத்தோட டால்மா சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பசங்க வந்து சாப்பாடு சுத்தமாக சாப்பிடல, கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க.
ଏଡେ ଗୋଟେ ମୁଣ୍ଡ, ଏଡ଼ିକି ବଡ଼ ଦେହ, ଦେହଟା ଭଲ ଲାଗୁଛି।
ஏன்னா அந்த ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டதுனால பசிக்கல.
ଭଲ ହେଇଛି।
அதுக்கப்புறமா பசங்களை வந்து சாப்பாடு ஊட்டி ரெண்டு பேருக்கும் விட்டுட்டு இவ்வளோ தான் சாப்பாடு கொண்டு வந்தால் 3 பேரும் சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து சாதம் வந்து பிசைஞ்சு ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்து வச்சு அப்புறமா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்கிட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.